ஹாய் மக்களே இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேட்டை தாங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இந்த ஹேண்டையை பாருங்கள் நான் கையில் அப்ளை பண்ணியிருக்கேன் தண்ணியில் எவ்வளோ நேரம் காட்டுறேன் பாருங்கள் சுத்தமாக போகவே போகாது இதே மாதிரி நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணால் கூட சுத்தமாக போகாதுங்க அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சும் நல்லா கரு கருன்னு முடியா மாற்றி கொடுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீட்டுக்குள்ளே போய் இந்த ஹேண்டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க நீங்கள் இரும்பு தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து நம்ம மூணு விதமான இன்கிரியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம் என்னன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம இது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க எந்த ப்ராண்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் பரவாயில்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருஞ்சீரகம் தான் கருஞ்சீரகம் மட்டும் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது டீ தூ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கோங்க காஃபி பவுடர் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க கரஞ்சீரகமும் டீ தூளும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம் இது மூணையும் எடுத்தாச்சு இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் இப்போ நம்ம இதை ஸ்டவ்ல வச்சாச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி விடலாம் எடுத்த ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் காஃபி பவுடர் நம்ம போட்டதுனால ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அதுவும் நல்ல புலப்பட நமக்கு வந்துடும் பாருங்க அப்படி ஒட்டிக்கும் ஆனால் ஒட்டுதுன்னு நீங்க நினைக்க வேணாம் அது ஹீட்டாக ஹீட்டாக நல்லா ஃப்ரை ஆகிடும் ஆனால் ஆனில் மட்டும் வச்சிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம் இந்த மாதிரி பிடிக்கும் உங்களுக்கு ஆனாலும் அதை வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லா நமக்கு ஃப்ரை ஆகி வந்துடும் சட்டினை ரெடி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஹேண்டை தான் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் ரொம்ப ரொம்ப ஈஸி ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்கும் ஆல்ரெடி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் டீ தூள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம முடியும் வந்து நல்ல ஒரு கலர் கலரை மாற்றி கொடுக்கும் அப்படின்றது காஃபி பவுடர் அதே மாதிரி தான் கருஞ்சிரமும் அதே மாதிரி தான் இது மூணையும் ஒன்றா சேர்த்து நம்ம ட்ரை பண்ணுவோம் சூப்பராக ரிசல்ட் வருங்க சிம்மலையே வச்சுக்கலாம் நம்ம அதிகமாக வச்சிட வேண்டாம் இந்த மூனை மட்டும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் நம்ம கிடைக்குங்க நல்லா பிளாக் கலர்ல சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் அந்த காபி பவுடர் வந்து மெல்ட் ആയി வரும். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும் அப்பதான் நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். இப்ப பாருங்க இந்த அளவுக்கு நமக்கு நல்ல பொலபொலன்னு வந்துருச்சு ரொம்ப பிடிச்ச மாதிரி வந்துச்சு. ஆனா இப்போ வந்து நல்ல வறுபட வறுபட நமக்கு பொலபொலன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க இந்த மாதிரி வரணும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வர்க்க வர்க்க இந்த மாதிரி வந்துரும். பிடிக்குது அப்படி ரொம்ப ரொம்ப பிசு பிசுனா நினைக்க வேண்டாம் ஆட்டோமேட்டிக்காக பாருங்க நல்ல புல வந்துச்சு பாருங்க இந்த மாதிரி புலபலம் வந்தா நல்லா வருவாட்டத்தா இருக்கும் அதாவது ரிசல்ட் நமக்கு இருக்கும் லைட்டா வருதுட்டு நம்ம எடுத்துக்கூடாது ஸ்டவ் ஸ்வச் ஆஃப் பண்ணலாம் இந்த இது நல்லா இன்னும் கொஞ்சம் வரோம் இப்போ அடுத்து வந்து இதில் ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் ஏன்னா அதையும் இது கூட சேர்த்து நம்ம வருத்துக்கலாம் பாருங்க எந்த அளவுக்கு நல்ல நம்ம வந்துச்சு வந்து ஆஃப் பண்ணியாச்சு பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் நீங்கள் இப்போ ஆட் பண்ணலனா தாராளமாக அப்படின்னு கூட நீங்கள் ஆட் பண்ணி கூட ரெடி பண்ணிக்கலாம் நான் இதுலேயே ஆட் பண்ணிடுறேன் பாருங்கள் அந்த காஃபி கூட காஃபி பவுடர் நல்லா ஓட்டிருக்கு அதையும் கூட நல்லா இந்த மாதிரி போட்டுடலாம் நமக்கு இன்னும் நல்லா கருகரும் கிடைக்கணும்னா கண்டிப்பாக அவரி பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க அதிகமாக கூட வேண்டாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா நம்ம முடியை வந்து கலர் வந்து நல்லா பிடிக்கும் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் ஆன் பண்ணிவிட்டு இனி சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம் இதையும் சேர்த்து நம்ம நல்லா கருகருன்னு வறுத்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க செம்மையா ரிசல்ட் கிடைக்கும் இந்த நம்ம ரெடி கூட நிறைய நம்ம பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிக்கலாம் எப்பெல்லாம் தேவையா போயிடுறது நம்ம ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் இப்போ பாருங்க நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சூப்பராக ரெடி போங்க இப்ப நம்ம ஸ்டவ் சுட்ச் ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஹீட் போகுது நமக்கு நல்லா வருபட்டுருச்சு வறுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க இதுல வந்து காஃபி போட ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும் ரெண்டு ஸ்பூன் வேண்டாம் டீ தூள் மட்டும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க அவரிப்படி ஒரு ஸ்பூன் அது கடைசியாக நீங்க சேர்த்துக்கோங்க நல்லா வறுபட்டுச்சு இது நல்லா ஆரட்டும் கொஞ்ச நேரம் அப்படி விட்டுக்கலாம் எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம் நல்லா ஆரட்டும் ஆறினதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை என்ன பண்றது அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நல்லாவே ஆறிடுச்சு இப்போ நம்ம இதை எடுத்து எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல வந்து ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நீங்கள் பேன் யூஸ் பண்ணிங்கன்னா அது பாருங்கள் இந்த மாதிரி கருப்பா தான் ஆகும் தான் இரும்பு கடையா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரிலாம் ஆகாது சீக்கிரம் நம்ம வ நமக்கு வந்து வருவற்றுரும் பாருங்க தேய்ச்சி கழுவணும் நல்லா போகும் பாருங்க இந்த அளவுக்கு நமக்கு இருக்குது இதை வந்து நல்லா நல்ல நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சு எடுத்துக்கணும் அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் இதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றதுலாம் இருக்குது இப்போ நம்ம சூப்பரான இதில் வந்து ஒரு பொருளை சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம் நைஸாக இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்க எந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம அறுபடியில் ஆட் பண்ணிக்கிறதுனால எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும் அது இது வந்து உங்களுக்கு உடனே நம்ம ஹேரை வந்து நல்லா கருப்பாக்கிடும் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும் நல்ல ஒரு பிளாக் கலர் சேஞ்ச் ஆகும் இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பெர்மனண்ட்டாக நம்ம முடியை நல்லா கருப்பாக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு பண்ணி சொல்கிறேன் அந்த மாதிரி நீங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணினா சூப்பராக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் இப்போ இந்த பொடியை வந்து நான் வீட்டில் கொட்டிக்கிறேன் நான் ஏன்னா தேவையான எடுத்துகிட்டு பாக்கி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன் எங்கள் வீட்டில் எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணுவோம் ஹேர் ட்ரைல் ரெடி பண்ணாலே அதில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த பொடியை மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஹேர் ரைலில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நல்ல ஹேரில் பிடிக்கும் இப்ப நம்ம இதை எப்படி நம்ம ஹேர்ல அப்ளை பண்றது அப்படிங்கிறத பாக்கலாம் இப்ப நம்ம டை ரெடி பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுலும் எடுத்துக்கலாம் இது வந்து நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம் நான் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கூடவே வச்சுக்கிறேன் என்னன்னா எனக்கு அப்போக்கி தேவைப்படும் போது நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலான்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறேன் இது எடுத்தாலே உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்கு நம்ம வந்து நரைச்ச முடியில் மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம் ஹோல் முடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பத்தாது நீங்கள் நரைய முடியில் மட்டும் அங்கங்கே அப் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக இது நமக்கு போதும் இதில் வந்து நம்ம ரெண்டு விதமான ஆயில் தான் மிக்ஸ் பண்ணப் போகிறோம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்க ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்கள் முடியில நல்ல ஒரு நேச்சுரல் ப்ளாக் நமக்கு கிடைக்கும் ப்ளாக் கலர் நமக்கு நல்லாவே கிடைக்கும் அதில்லாம நம்ம முடியில் நல்லாவே பிடிக்கும் இந்த ஆயில் நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணுறதால நம்ம முடியை வளர்ச்சி முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இப்போ இதில் என்ன நம்ம ஆப் பண்ண போறோம் அப்படின்னா பாதாம் ஆயில் முடிக்குன்னு தனியாக வைக்கிறாங்க ஃபேஸுக்கு தனியாக இருக்குது நம்ம வந்து முடிக்கு தேவைப்படுற ஆயிலில் தான் வாங்கியிருக்கோம் இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம் உங்கள் இல்லைன்னு இருக்கிறவங்க வந்து நீங்கள் தாராளமாக கோகனட் ஆயில் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை நான் இருக்கிறதுனால சேர்த்துக்கிட்டேன் நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக கோகனட் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க இப்போ இன்னொன்று இன்னொரு ஸ்பூன் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தான் சேர்க்குறோம் இது ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன் இந்த ஆயில் நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி பாதாம் ஆயிலும் கடுகு ஆயிலும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் இப்போ இதை வந்து நம்ம தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம் ரெண்டுமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும்பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும் அங்கே பாருங்கள் எப்படியாப்பட்ட கலர் வந்திருக்கு அப்படின்ட்டு நான் இன்னும் கொஞ்சம் கூட ஹேரை கூடிய சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் அதிகமாக எனக்கு வேணும் அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன் உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க பாருங்கள் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஹேர் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுருங்க அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க உங்கள் முடியிலேருந்து சுத்தமாக போகாதுங்க அந்தளவுக்கு உங்கள் முடியலை நல்லாவே பிடிச்சிருவாங்க முடியலை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு எந்தளவுக்கு இன்னும் உங்களுக்கு லூஸாக வேணும் அப்படின்னு வச்சுனா இன்னும் கொஞ்சம் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம் வந்து பாருங்கள் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிலியில இருக்குது நான் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறதுனால இதை வந்து கொஞ்சம் திக்காகவே எடுத்துக்கிட்டேன் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிப்பேன் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க நான் கொஞ்சம் காட்டுறேன் இருக்கு அப்படின்ட்டு பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு நெத்தியில் பொட்டு வச்சுக்கலாங்க அந்த அளவுக்கு மை போட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு இருக்குது அப்படின்ட்டு நல்லா ஒரு பிளாக் கலரில் இருக்கு கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள் ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் அது இல்லாமல் இதை வந்து பெர்மெனெண்டாக நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க இல்லை உங்களுக்கு வந்து டெம்பரரியாக இப்போ மட்டும் உங்கள் முடியை நல்லா பிளாக் ஆக்கிக்கணும் வெள்ள முடியலாம் கலர் வந்து பிளாக் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆக்கிட்டு அதுக்கு ஹேர்ல அப்ளை பண்ணிக்கோங்க அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வாஷ் பண்ணுற வரைக்கும் அது உங்க இருந்து போகவே போகாது அதுலாமல் பிசுன்னு ஒட்டாது உங்களுக்கு அதான் அது முக்கியமான விஷயம் பிசிபிஸ் இருக்காது இந்த மாதிரி இது ரெண்டு ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஊற்றி பாருங்கள் நல்லா உங்கள் முடியல பிடிக்கும் பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு நல்ல ஒரு ஷைனிங் பாருங்கள் அளவுக்கு பிடிக்குது பாருங்கள் இத வந்து தண்ணி ஊத்தி ஆழமணை கூட போகாதுங்க அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும் பாருங்க எப்படி கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் கையில கொஞ்சம் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க லைட்டா தொட்டுட்டு நான் ஃபுல்லா அப்ளை பண்றேன் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க பிடிக்குது பாருங்க இந்த அளவுக்கு இதே மாதிரி நம்ம முடியும் பிடிக்குங்க பிடிச்சதுனா சுத்தமா பாருங்க நான் தொடவே இல்லை கைல இருக்கிறது தான் இதுல வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா தொடர் எந்த அளவுக்கு கையில பிடித்து பாருங்க பிடிச்சாலும் நமக்கு போகுதுன்னு சுத்தமாக போக மாட்டேங்குது பாருங்க கையில் தேய்ச்சா கூட போகவே மாட்டேங்குது இப்போ முடியலையா அந்த அளவுக்கு நமக்கு பிளாக் ஆடிக்கு இதே மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணுங்க கை பாருங்க கையிலையும் போகவே இல்லை பாருங்க இப்ப வாங்க இந்த ஹேர்ல எப்படி அப்ளை பார்க்கலாம்